எவ்வளோ கூட்டம் இருக்காங்க பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து நான் வந்து அந்த தாசில்தார் அலுவல அலுவலகத்துக்கும் அரியாங்குப்பம் விஏ அலுவலகத்துக்கும் சென்றிருந்தேன்னு வைங்களேன். இந்த வந்து அரசு துறைக்கு எனது கனிவான வேண்டுகோள் என்னென்னா, இப்போ அரியாங்குப்பம் விஓ அலுவலகம், அதாவது வருவாய்த்துறை, வருவாய் கிராம நிர்வாக அலுவலகம், அந்த நிர் கிராம நிர்வாக அலுவலகத்தில் வந்து அதிக இப்போ இந்த பகுதியில் வந்து மணவெளி அரியாங்குப்பம் பெரிய மக்கள் தொகை நிறைஞ்ச இடம்னு வைங்களேன். அப்போ எப்படி ஒரு விஓஓ ஒரு ஆர்ஐ இருந்தாங்களோ அதே இதில் தான் இருக்குது. இன்றைக்கி ஏகப்பட்ட தேவைகள் அதிகமாகிடுத்து, சான்றிதழ் வாங்குறதுக்கு அதிக கூட்டங்கள் வருகிறது, மாணவர்கள் இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு நாள் ஆகுது. இங்கே கையெழுத்து வாங்கணும், இங்கேருந்து எடுத்துன்னு போய் நூறு ரோட்டில் இருக்கிற தாலுக்கா ஆஃபீஸ்க்கு போகணும், எவ்வளோ வேலை இருக்குது தெரியுங்களா? அதனால் வந்து மக்கள் வந்து ரொம்ப அலைகழிக்கப்படுறாங்க. இப்போ அரியாங்குப்பம் மணவெளின்றது பெரிய கிராமம், டிஎன் பாளையம் தான், அங்கே தாவகுப்பம் அங்கே இதெல்லாம் வராங்க. அதுக்கு மக்கள் சிரமத்தை போக்க இந்த வருவாய் மற்றும் பேரிடர் பேரிடர் துறை அந்த மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணணும்னா, புதுச்சேரி மாவட்ட நிர்வாகம் அரியாங்குப்பத்தில் மேலே அலுவலகம் ஒரு ரூம் இருக்குது. அதில் டிடி டெப்டி தாசில்தார், அதாவது துணை துணை தாசில்தார் ஒருத்தர் அங்கே போடணும். போட்டு இங்கேயே வந்து மக்களை ஈஸியாக சுலபமாக வந்து சான்றிதழ் வாங்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணணும். ஏன்னா பெரிய ம அதிக மக்கள் தொகை நிறைஞ்ச பிறகு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ த தமிழகத்தில் அந்த பீர்க்கா வச்சு நிறையா வந்து பிரிச்சிருக்கிறாங்க அந்தந்த இதுவை. இப்போ பாண்டிச்சேரியும் வந்து இந்த மாதிரி நிறையா இடத்த பிரிக்கணும். நிறையா தனித்தனி இடம் இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி இடம் இருக்கும்போது நம்ம இங்கேருந்து எல்லாமே அங்கே போய் குவிய வேண்டியதாக இருக்குது. அங்கே எல்லா நகரத்தில் இருக்கிறவங்க எல்லாம் அங்கேயும் குவிஞ்சிருக்கிறாங்க. அங்கே இன்றைக்கி பார்க்குற எவ்வளோ கூட்டம் தெரியுங்களா, அவ்வளோ நீட்டுக்கு நிற்கிறாங்க. அப்போ இங்கேயும் வாங்கிக்கணும், இங்கேருந்து அங்கே எடுத்துன்னு போயின்னு இருக்கிறத விட அரியாங்குப்பம் அந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல வந்து ந நிறையா மக்கள் கூட்டம் இருக்குது. அதனால் அந்த இடத்துலலாம் வந்து ஒரு டெப்டி தாசில்தார் டிடிஏ போடணுன்ட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து புதுச்சேரி ஒரு நல் நட்பெயர் ஏற்படுத்தும். அதனால் வந்து பொதுமக்களுக்கும் அலைகழிக்கிற சிரமம் மிச்சமாகும். எனவே வந்து தயவுசெய்து அரியாங்குப்பம் அந்த கிராம நிர்வாக அலுவலகத்தில் மேலே ஒரு ரூம் இருக்குது, அதில் டிடி துணை தாசில்தாரை நியமிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.